இதுவரை தோன்றிய கம்போசர்கள் இசையமைப்பாளர்கள் இந்தியாவிலே தோன்றிய இசையமைப்பாளர்கள் உலக அனைத்தும் தோன்றக்கூடிய மாமேதைகள் தோன்றியிருந்த மாமேதைகள் யாருக்கும் ஒரு அரசு பாராட்டு விழா நடத்தியதில்லை இசை உலக சரித்திரத்திலேயே முதலாவது முறையாக ஒரு இசையமைப்பாளருக்கு ஒரு பாராட்டு விழா நடத்துகிறது தமிழக தான் தமிழக மாண்புமிகு முதல்வர் மு ஸ்டாலின் அவர்கள் நான் சிம்பனிக்கு போகிறேன் அடுத்த நாள் போகிறேன் என்றால் முதல் நாளே வந்திருந்து பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்து வழி அனுப்பி வைத்தார் அதேபோல் அங்கே லண்டனிலே இசை அரங்கேற்றம் செய்துவிட்டு அடுத்த நாள் ஃப்ளைட்டில் உடனே நான் திரும்பி வரேன் திரும்பி வரும்பொழுது ஃபோன்லேயே வந்து அங்கே ஸ்ரீராமை தொடர்பு கொண்டு அரசு மரியாதையுடன் அவரை வரவேற்க வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறார்கள் என்று ஸ்ரீராம் வந்து எனக்கு அறிவித்திருக்கிறார்கள் என்று எனக்கு செய்தி வந்தது என்று சொல்லுகிறார் என்னால் நம்ப முடியவில்லை இங்கே வந்து பார்த்தால் அமைச்சர் பெருமக்கள் அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து காத்திருக்கிறார்கள் கையில் மலர் சென்றுடன் காத்திருக்கிறார்கள் என்னை வரவேற்கிறார்கள் அரசு மரியாதையுடன் உங்களை வரவேற்க வேண்டும் என்று முதல்வர் ஆணையிட்டிருக்கிறார் என்று சொல்லி